ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு ஜீவசக்தி தேவை. அவனுடைய உடம்புல ஆரோ அப்படின்னு சொல்லக்கூடிய 7 ஒளி உடம்பு இருக்கிறது. ஒரு உடம்பு இருக்குது, பருப்பொருள் இருக்கிற. வெள்ளிக்கிழமைன்னா முதல் நாளே ஊற வைத்த நீரை உங்கள் தலைமாட்டுக்கிட்ட வச்சுக்கோங்க. ஒரு மண் குடுவையில் வச்சுக்கோங்க. எச்சி குடிக்கிற பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. வச்சு தண்ணீர் ஊற்றி 1 லிட்டரு 2 லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு கைப்பிடியோ காக்குலோவோ போட்டு என்ன பண்ண, தலையை சுற்றி நல்லா கொண்டு போய் தண்ணிக்குள்ளே போட்டு தண்ணியில் ஊற வச்சு உங்கள் கை அதில் பட்டு அடுத்த ஊறினதுக்கப்புறம் அடுத்த நாள் போய் அந்த நேரத்தை காலை வேலையில் போய் அந்த நேரத்துக்கு செஞ்சு அந்த தண்ணீரை ஊற்றிட்டு சாமியை கும்பிட்டு 1 மணி நேரம் உட்காந்து மரத்தை கட்டி பிடிச்சோ மரத்துக்கிட்ட துண்டை பிடிச்சோ அப்படி சாஞ்சு தியானத்தில் கூட இருந்துட்டு வாருங்க. ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். Tamil surri sivam YouTube channel வாயிலாக நிறைய சப்ஸ்கிரைபர்கள் சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு கோடான கோடி நன்றி. என்னுடைய ஆடியோ உரைகளில் நிறையா நான் பேசினது சொற்பொழிவு பண்ணதெல்லாம் உங்களுக்கு அனுப்புகிறேன். இப்பொழுது நேரடியாக கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான மனிதர்களுடைய ஆதரவு எனக்கு கிடைத்திருக்கு. அவர்களுக்கு அந்த நன்றி விசுவாசத்தோடு இன்றைய தினம் தொழில் செய்கிறவர்கள், வியாபாரம் செய்கிறவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் படுகின்ற வேதனை கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அதனால் இந்த உத்தியோகம் வேலை செய்கிறவர்களுக்கு அதிர்ஷ்டமானது குறைந்து விடுகிறது. அதாவது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு ஜீவசக்தி தேவை. அவனுடைய உடம்புல ஆரோ அப்படின்னு சொல்லக்கூடிய 7 ஒளி உடம்பு இருக்கிறது. ஒரு உடம்பு இருக்குது, பருப்பொருள். இந்த பக்கம் 3 அடுக்கு இருக்கும், இந்த பக்கம் 3 அடுக்கு இருக்கும். அதற்கு பேர் ஆரோ என்று சொல்வார்கள். அதற்கு தமிழில் ஜீவசக்தி. அப்போ மனிதனுடைய உடம்பில் ஜீவசக்தி குறைந்து விட்டது என்று சொன்னால் நோய், எதிர்ப்புகள், மன சஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள், முன்னேற்றமில்லை, தடங்கள், தடைகள், துயரங்கள், எரிச்சல், கோபம், படபடப்பு, டென்ஷன், இன்னும் இது போன்ற ஏதோ ஒரு வகையில் நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன்கள் இவைகள்லாம் உருவாகிவிடும். அப்போ நிதானமான முறையில் ஒரு மனிதனுக்கு அவன் ஏன், எதற்கு, எப்படி என்று சிந்தித்து அவன் செயல்படுகின்ற பொழுது அவன் ஆனந்தமாக, உற்சாகமாக, கனிவோடு, பரிவோடு ஒருவரிடத்தில் பேசினால், பழகினால், வேலை செய்தால், பணி செய்தால், வியாபாரத்தில் ஈடுபட்டால் அவனுக்கு நல்லது கெட்டது புரிந்து அவன் சாமர்த்தியமாக அதிலிருந்து வெற்றி பெற முடியும்.
அப்போ உடம்பில் ஜீவசக்தி குறைவதற்கு எது காரணம் என்றால் கிரகங்களுடைய துர்சக்திகளும் காரணம். கிரகங்கள் மூலமாகத்தான் மனிதனுக்கு நன்மை தீமைகள் அருளி தந்தப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ நாம் இன்றைக்கி என்ன தலைப்பில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, விதியை மாற்றி அமைக்கக்கூடிய சாஸ்திரம். அது என்ன சாஸ்திரம்னா விருட்ச சாஸ்திரம். இப்போ நாம் ஒவ்வொருவரும் எப்படி இருப்போம் அப்படின்னா, ஏதாவது ஒரு தொழில் செய்வோம். அந்த தொழிலில் ஈடுபடணும்னா நமக்கு உடல் ஆரோக்கியம் வேண்டும், மன ஆரோக்கியம் வேண்டும். இந்த இரண்டையுமே சமநிலையில் இல்லாமல் செய்யக்கூடியது கிரகப்பீடைகள். இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு வகைகளில் வாழையடி வாழையாக வம்சாவளியில் ஒரு தோஷங்கள் அதெல்லாம் இருக்கிறத எல்லாம் சொல்கிறோம். எல்லாருனாலையும் ஒவ்வொரு முறையில் முன்னேற முடியல. அப்போ தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, என்னென்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படிப்பட்ட மரங்கள்கிட்ட போய் இருந்தால் எப்படி நன்மை வரும் என்பதை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் அது மட்டும் இல்லாமல் மூலத்தை முதல்ல சொல்லிடுறேன். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு அதி தேவதை உண்டு. அந்த ஒவ்வொரு அதி தேவதையும் மனிதகுல வளர்ச்சிக்காக ஆகாயத்திலிருந்து பூமிக்கு வந்து அவைகள் தங்கி மனித நலனுக்காக தங்கி இருந்தது. அதனால் ஒரு தனி மரம் ஒன்று உண்டு. அப்போ பிரபஞ்சம் படைக்கப்பட்ட பிறகு இந்த 27 நட்சத்திரங்கள் படைத்தது, பஞ்சபூதங்கள், 12 ராசி மண்டலங்கள்லாம் உருவாக்கப்பட்டது. இந்தந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதிகளாக தேவதைகள்லாம் படைத்தாங்க. அப்படி படைக்கும்போது அந்த தேவதைகள்லாம் அவதாரங்களை பெற்று மும்மூர்த்திகளிடமிருந்து விசேஷமான சக்திகளை எல்லாம் வாங்கிட்டு அவங்க எல்லாரும் பூலோகத்திற்கு வந்து தங்கியிருந்து மக்களுடைய கண்களுக்கு புலப்படாமல் தங்கியிருந்து மனிதகுல மேம்பாட்டுக்கு வழிகாட்டுவது அப்படின்னு அவங்களுக்கு உபதேசித்தாங்க. பூலோகத்தில் வந்து தங்கி இருக்க வேண்டிய நிலையில் அனுப்பி வைக்கப்பட்ட இந்த தேவதைகள்லாம் என்ன பண்ணாங்க? பூலோகத்தில் தங்கி இருக்க சில மரங்களும் படைக்கப்பட்டன. வீடு கட்டுறதுக்கு உருவாக்குறோமா இல்லையா, அது மாதிரி இந்த மரங்களில் நிரந்தர வாசம் புரியக்கூடிய அந்தந்த தேவதைகள் தங்களுடைய சுவாச உணர்வுகளையும் தங்களுடைய தன்மைகளையும் அந்த மரத்தை சுற்றி வெளியிட்டு கொண்டே இருப்பார்கள். அந்த மரங்களும் தெய்வீக சக்தி கொண்டவைகளாக மாறி தங்களுடைய சுவாச உணர்வுகளையும் தன்மைகளையும் அது கொடுக்க ஆரம்பிக்கும். அப்படி தான் அதுக்கு பேர் தான் ஜீவசக்தி. இப்போ நம்ம அவதாரங்களில் புராணங்களில் படிச்சிருப்போம். சரஸ்வதி ஒரு குற்றம் செய்தால் அவள் பூமியில் வந்து தவம் செய்தால், உமாதேவி வந்து பூமியில் வந்து ஒரு தவம் இருந்தால், காமதேனு ஒரு தவறு பண்ணுச்சு பூமியில் வந்து தவம் பண்ணுச்சு, லக்ஷ்மி இப்படி போன்ற தெய்வங்கள் எல்லாம் சாபத்தின் காரணமாக பூலோகத்துக்கு வந்தபோது மரங்களின் அடிகளில் தங்கி இருந்து தான் தவம் செய்து தங்களுடைய சாபங்களை போக்கிக் கொண்டார்கள். இதெல்லாம் 18 புராணங்களில் வரும். அப்படி இருக்கும்போது தங்களுக்கு பாதுகாப்பாக தங்களுடைய சக்தியை எல்லாம் அந்த மரத்துக்கிட்ட கொடுத்து ஒரு கவசமாக மாற்றிக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மரங்களுக்கு காந்த சக்தி அதிகம் உண்டு. அவற்றுக்கு ஜீவசக்திகளும் இப்போ சேர்ந்துருச்சு. ஜீவசக்திகள் அந்தந்த மரங்கள் வேர் பகுதிகள் வரை அழியாமல் வச்சுருக்கோம். வேரில் இருந்து உச்சி கிளை வரைக்கும் அழியாமல் இருக்கும். வேர் வளர வளர ஜீவசக்திகளும் பெருகிக்கிட்டே வரும். அதனால தான் பெரும்பாலும் விருட்சங்கள்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள், அங்கே 2000 ஆண்டுகள் உள்ள மரங்கள்லாம் நாம் பார்க்க முடியுது. அதனால் மனித குலத்துக்கு நற்துணையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதெல்லாம் படைப்பின் தன்மை உருவாக்கப்பட்டது. இப்படிப்பட்ட இந்த சக்திகளை என்ன பயன்படுத்தி நாம் என்ன பண்ணலாம்? நமக்குன்னு உள்ள மரம் இருக்குது, அதோட மரக்குச்சிகளை கொண்டுட்டு போகலாம், அதோட அந்த இலைகளை வைத்து கொள்ளலாம். இதெல்லாம் கொண்டு வீட்டு வாசலில் கட்டிக்கலாம். நமக்கு வாயில் எப்படி உணவு போகுதோ வீட்டிற்கு நுழைவாயில் தான் ரொம்ப முக்கியம். அதன் வழியாகத்தான் எனர்ஜிகள்லாம் வீட்டுக்குள்ளே நுழையும். அதனால் மரக்குச்சிகளை பயன்படுத்தலாம், பண பெட்டிகளில் வச்சுக்கலாம், வேலை செய்கிற இடங்களில் வச்சுக்கலாம். இப்படி நம்மளுடைய எப்படி சொல்கிறது, அந்தந்த மரங்களின் குச்சிகளை பணப்பெட்டியில் வைத்தாலும் செல்வம் அழியாமல் நிலையாக இருக்கும். அதற்கு காரணம் அந்தந்த விருட்ச குச்சிகள், இலைகள், அதில் உள்ள தேவதைகளினுடைய சுவாச உணர்வுகள், அதன் தன்மை அது மாறாமல் இருக்கும். காஞ்சிருந்தாலும் அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மர வழிபாடை பற்றி கடைசியில் சொல்கிறேன். இப்போ நாம் வந்து ஒவ்வொரு தொழில் செய்கிறவர்கள் பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க, பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க. 2 எபிசோடாக கூட போட வேண்டியது வரும், நோட் பண்ணிக்கோங்க. மீண்டும் சொல்கிறேன், சலிப்படைய வேண்டாம், முழுமையாக வீடியோவை பார்க்கலாம். எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், இது உண்மையிலே வெற்றி பெறும். நாம் இயலாமையில் இருக்கிறோம். மரங்கள் இயல்பாக இருக்கிறது. நமக்கு கர்மா இருக்கிறது, மரங்களுக்கு கர்மா கிடையாது. அதனால் நீங்கள் ஒரு மரத்துக்கிட்ட போய் உக்காந்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற ஜீவசக்தி வற்றி போயிருந்தால் மரங்கள் மூலியமாக நம்ம பேட்டரி சார்ஜ் போட்டு வரலாம் அப்படிங்கிறதா ரகசியம். இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வருவேன். நீங்கள் பெரிய அல்லது சிறிய தொழிற்சாலை நடத்துபவர்கள், சொந்த தொழில் நடத்துபவர்கள், அந்த தொழிலில் எந்த விதமான தொல்லைகள் இல்லாமல் சிறப்பாக நடக்கவும், கடன், வேலையாட்கள் தொல்லை, விபத்துக்கள் இல்லாமல் ஒரு அமைதியாக நடக்கலாம். அதனால் இந்த மரங்களை வந்து ஒன்னொன்று தானியத்தை வந்து முதல் நாளே நீங்கள் ஊற வச்சிடணும். அப்புறம் அடுத்த நாள் கொண்டுட்டு போய் அந்த தானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு போய் மரத்தின் அடியில் விடணும். அப்புறம் அந்த தானியத்தை எடுத்து பசுமாட்டுக்கோ காக்கைக்கோ உணவாக கொடுத்துடலாம். இவ்வளோதாங்க சொல்கிறேன், எழுதிக்கங்க. மளிகை தொழில் செய்கிறாங்க பாருங்கள், மளிகை வியாபாரம் பண்ணுறவங்க, நவதானிய வியாபாரம் பண்ணுறவங்க, நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வச்சு, முதல் நாளே ஊற வச்சு மஞ்சள் கொன்றை அப்படின்னு ஒன்று இருக்குது. மஞ்சள் கொன்றை இல்லைன்னா ஆச்சா மரம்னு இருக்குது. மஞ்சள் கொன்றை மரத்துக்கு கொண்டுட்டு போய் விட்டுட்டு வர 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 நல்லாயிருக்கும். இந்த மஞ்சள் கொன்றை இலை குச்சி எல்லாம் கொண்டுட்டு வந்து உங்கள் தொழில் செய்கிற இடத்துல வச்சுக்கிட்டிங்கன்னா செல்வமும் வரும். உங்களுக்கு இந்த தொழில் எது குறைவாக இருக்கிறதோ அதை மீட்டு தரும். அடுத்து இந்த மர வியாபாரிகள் இருக்காங்க பாருங்கள், மரம் சம்மந்தப்பட்ட தொழில், கார்பெண்டரு, மர வியாபாரம், அவங்கெல்லாம் அழிஞ்சில் மரம், ஏர் அழிஞ்சில் இறங்கழிஞ்சில் இருக்குது. அழிஞ்சல் மரத்தினுடைய குச்சிகளுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு சுண்டல் கடலையை ஊற வைத்த நீரை கொண்டு போய் அந்த மரத்தின் அடியில் விட்டுட்டு வர வர நன்மை உண்டாகும். நோட் பண்ணிக்கங்க, பிறகு பேசுவோம். இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் பார்க்குறாங்க வியாபாரிகள், அவங்களுக்கு கடுக்கா மரம், கடுக்கா மரம்னு ஒரு இருக்கும். அதில் சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளு தானியத்தை ஊற வைத்த நீரை கொண்டு போய் அங்கே விட விட அந்த மரத்தோடு நீங்கள் சகவாசம் கொள்ள வெற்றி உண்டாகும். இப்போ பூஜை பொருட்கள்லாம் செய்கிற வியாபாரிகள் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் பலாசு மரம், அவங்க வியாழக்கிழமை சுண்டல் கடலை தானியத்தை முத நாளே ஊற வச்சு அந்த நீரை கொண்டு போய் அந்த மரத்தடியில் விட்டுட்டு வழிபட்டு வரணும். அதே போல் புடவை வியாபாரம், டெக்ஸ்டைல்ஸு, துணிமணி கடை வச்சுருக்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, அவங்களுக்கு வந்து சீத்தாமரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வைத்த நீரை கொண்டு போய் விட விட நன்மை உண்டாகும். இப்போ இயந்திர சம்மந்தமாக சின்ன சின்ன இயந்திரங்கள் வியாபாரிகளாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு புங்க மரத்தை அன்று சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளு தானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு போய் விடணும். பித்தளை பாத்திர வியாபாரிகள், பித்தளை பாத்திரம் உற்பத்தி பண்ணுகிறவர்கள், இவங்களுக்கு சிறு நாகப்பூ அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. அதை வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு சுண்டல் கடலையை ஊற வைக்கணும். கருப்பு சுண்டலா வெள்ளை சுண்டலா அதை பற்றி கவலை இல்லை. அந்த நீரை ஊற வைத்த நீரை அங்கே கொண்டு போய் மரத்தடியில் விட்டுட்டு தொடர்ந்து வழிபட்டு வர நன்மை உண்டாகும். தங்க தொழில் பார்க்குறவர்கள், தங்க கடையில் வேலை பார்க்குறவர்கள், தங்க வியாபாரிகள், நீங்கள் எல்லாரும் வியாழக்கிழமை அன்னைக்கு கடலை தானியத்தை ஊற வச்சு தங்க அரளி மரம்னு ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தடியில் கொண்டு போய் நீர் விட்டுட்டு வர வர நன்மை உண்டாகும். முத நாள் தானியத்தை ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த தானியத்தை ஊற வச்ச நீரை கொண்டு போய் விட்டுட்டு தானியத்தை பசுமாடுக்கு காக்கைகளுக்கு உணவாக கொடுத்துடலாம். அதுபோல் நவரத்ன வியாபாரிகள் வெள்ளிக்கிழமை தான் மொச்சை தானியத்தை ஊற வச்சு செண்பக மரத்துக்கு கொண்டுட்டு போய் விடலாம். ஆமாம், அதே போல் பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பொருள் தயாரிக்கிறவர்கள், விற்பனை செய்கிறவங்க, அவங்க எல்லாருமே வாகை மரம் அப்படிங்கிற மரக்கன்றை வாங்கி நட்டு வளர்த்து வரலாம். வாகை மரம் இருக்கிற இடத்தை தெரிந்து கொண்டு போகலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவர தானியத்தை ஊற வைத்த நீரை கொண்டு போய் விட விட அவர்கள் மேலே வந்து விடலாம். அதுபோல் சாப்பிடக்கூடிய உண்ணப்பொருள், பேக்கரி ஐட்டங்கள் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, ஃபுட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புங்க மரத்துக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு நெல்லு தானியத்தை ஊற வச்சு அந்த நீரை கொண்டுட்டு போய் அந்த மரத்தடியில் விட்டுக்கிட்டே வரலாம். பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறவங்க, எரிபொருள் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கருங்காலி மரம் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவர தானியத்தை ஊற வைத்த நீரை கொண்டு போய் விட விட வெற்றி மேலே வெற்றி உண்டாகும்.
அதுபோல் பழைய இரும்பை வாங்கி உருக்குறாங்க பாருங்க, தொழில் செய்கிறவங்க, அவங்களுக்கு ஆலமரத்தடியில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவரை தானியத்தை ஊற வைத்த நீரை கொண்டு போய் அங்கு விட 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 அவர்களுக்கு தொழிலில் பிக்கப் ஆகிக்கும். அதே போல் இந்த பழைய இரும்பை உருக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்க, இந்த பழைய இரும்பை வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு எல்லாமே இது பொருந்தும். அதனால் பனை மரத்துக்கு அடியில் சனிக்கிழமை அன்று எள்ளு தானியத்தை ஊற வைத்து நீரை கொண்டு விட விட நன்மை உண்டாகும். அதே போல் ஒவ்வொரு பார்ட்ஸ், மிஷினரி பார்ட்ஸ் உற்பத்தி பண்ணக்கூடியவங்க அவங்களுக்கு புதன்கிழமை அன்னைக்கு பாசிப்பயிறு தானியத்தை ஊற வச்சு சிவப்பு மந்தாரை அப்படிங்கிற செடி கொண்டு போய் விட விட நன்மை உண்டாகும். அதே போல் இந்த கடிகார தொழில், கடிகார கம்பெனி, கடிகார சம்மந்தப்பட்ட தொழில் உள்ளவங்களுக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு நெல்லு தானியத்தை ஊற வைத்த கருங்காலி மரத்தை கொண்டு விட விட நன்மை உண்டாகும். அதே போல் ரப்பர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்க அடப்ப மரத்துக்கு செவ்வாய்க்கிழமைக்கு அன்று துவர தானியத்தை ஊற வச்சதை கொண்டு போய் அந்த நீருக்கு விட விட நன்மை, மரத்துக்கு அடியில் விட விட நன்மை உண்டாகும். அதே போல் பல ரகமான நவீன பொருள்களை உற்பத்தி பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவர தானியத்தை ஊற வச்ச நீரை ஆலசி மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது, இதெல்லாம் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அதே போல் மருந்து உற்பத்தி செய்யக்கூடியவங்க, சித்த வைத்தியம், நாட்டு வைத்தியம் செய்யக்கூடியவங்க, மருந்து உற்பத்தி செய்யக்கூடியவங்க மருத மரம், அந்த மரத்திற்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவரை தானியத்தை ஊற வைத்தவர்களுக்கு அவங்க செய்ய செய்ய இது நன்மை உண்டாகும். அதே போல் உரத்தொழில், உரம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு ஓதிய மரம் செவ்வாய்க்கிழமை துவர தானியம்தான். கணிப்பொறி கம்ப்யூட்டர் சம்பந்தமான துறையில் சேல்ஸு, ஸ்பேர்ஸு தயாரிக்கிறவங்க, சாஃப்ட்வேர், ஹார்டுவேர் இவங்களுக்கெல்லாம் கருங்காலி மரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வைத்த நீரை கொண்டு போய் விட விட நன்மை உண்டாகும். அதுபோல் பெட்ரோல் பங்கு, திரவ எரிபொருள்கள், திரவ எரிபொருள் சம்பாதிக்க அந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பரம்பை மரம்னு ஒரு மரம் இருக்குது, அதில் வியாழக்கிழமை சுண்டல் கடலை தானியத்தை ஊற வைத்த நீரை விட விட நன்மை உண்டாகும். அதுபோல் எழுதுபொருள் தயாரிப்பாளர்கள் அவங்களுக்கு சிறு நாகப்பூ மரம் திங்கட்கிழமை நெல் தானியத்தை ஊற வைத்த நீரை விட விட நன்மை உண்டாகும். அதே போல் நூல் வெளியிடும் பப்ளிகேஷன், பப்ளிஷர்கள், எழுத்தாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஷேரான் கொட்டை என்கிற மரம் இருக்குது, அதில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொச்சை தானியத்தை ஊற வைத்த நீரை கொண்டு போய் விடலாம். வீடு கட்டும் தொழில் செய்கிறவங்க, கொத்தனார், மேஸ்திரி, சித்தாள், சென்ட்ரிங் வேலை பார்க்குறவங்க, இவங்க மாதிரி ஆளுகளுக்கு செம்மரம் எங்கே இருக்கிறதுன்னு தெரிஞ்சு துவரை தானியத்தை ஊற வைத்து அதை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொண்டு விட விட நன்மை உண்டாகும். இப்படியாக நாம் ஒரு குறிப்பிட்ட மரங்களை மாத்திரம் இப்போ தொழில் பண்ணியிருக்கோம். மற்ற தொழில்களை அடுத்த வீடியோவில் நாம் நிறைய சொல்லலான் இருக்கோம். ஒரு குறிப்பு, எப்படி மர வழிபாடு செய்வது.
இப்போ உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு போகலாம். அந்த மரத்தை உங்களுக்குன்னு சொல்ல மரத்தை 1க்கு 2 தடவை வீடியோவை போட்டு பார்த்து குறித்து எழுதிக்குங்க. மரத்துக்கிட்ட போய் கூட்டி பெருக்கி சுத்தப்படுத்தி விளக்கு போட்டு விளக்கு போடுங்க. நல்ல கார்த்திகை சட்டி கிளியாஞ்சட்டில் நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ எந்த எண்ணெய்னாலும் விளக்கு போடுங்க. பத்தி பொருத்துங்க. மரத்துக்கு அடியில் சந்தனம் தடவுங்க. சந்தன குங்குமம் பொட்டு வைங்க. அதுக்கு ஒரு காப்பு நூல் கட்டுங்க. கொட்டி நெய்வேத்தியம் வைங்க. நல்ல சாம்பிராணியெல்லாம் காட்டி அந்த மரத்தை தொட்டு கும்பிட்டு இந்த ஊற வச்ச நீர், இப்போ நான் சொல்லியிருக்கிறேன் வெள்ளிக்கிழமைன்னா முதல் நாளே ஊற வைத்த நீரை உங்கள் தலைமாட்டுக்கிட்ட வச்சுக்கோங்க. ஒரு மண் குடுவையில் வச்சுக்கோங்க. எச்சி குடிக்கிற பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. வச்சு தண்ணீர் ஊற்றி 1 லிட்டரு 2 லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு கைப்பிடியோ காக்குலோவோ போட்டு என்ன பண்ண, தலையை சுற்றி நல்லா கொண்டு போய் தண்ணிக்குள்ளே போட்டு தண்ணியில் ஊற வச்சு உங்கள் கை அதில் பட்டு அடுத்த ஊறினதுக்கப்புறம் அடுத்த நாள் போய் அந்த நேரத்தை காலை வேலையில் போய் அந்த நேரத்துக்கு செஞ்சு அந்த தண்ணீரை ஊற்றிட்டு சாமியை கும்பிட்டு 1 மணி நேரம் உட்காந்து மரத்தை கட்டி பிடிச்சோம், மரத்துக்கிட்ட துண்டை விரிச்சோம், அப்படி சாஞ்சு தியானத்தில் கூட இருந்துட்டு வாருங்க. கண்டிப்பாக 1 மணி நேரமாவது இருக்கணும். உங்களிடத்தில் இழந்த ஜீவ சக்தியை மீண்டும் அந்த மரங்களில் குடியுள்ள தேவதைகள் என்ன செய்யும், அந்த இலைகள் கிளைகள் மற்றும் மரத்தினுடைய தண்டு பகுதி வழியாக பட்டை வழியாக தங்களுடைய அதிர்வலைகளை வெளியேற்றி உங்கள் உடலுக்குள் ஊடுருவச் செய்யும். உங்களிடத்தில் சூழ்ந்திருக்கக்கூடிய பாவங்களும் சுமைகளும் விலகத் துவங்கும். இதுதான் நட்சத்திர விருட்ச வழிபாடு. இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, வெற்றி நிச்சயம். ஐயாவுக்கு ஜாதகம் பார்க்குறவங்க, தனிப்பட்ட முறையில் தொழில் செய்ய நினைக்கிறவங்களுக்கு விசேஷமான மரங்கள்லாம் இருக்குது. அதற்கு நீங்கள் என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்னை தொடர்பு கொள்ளலாம். தயவுசெய்து சந்தேகம் கேட்குறவர்கள் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபோன்லேயே கேட்கலாம். கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ரொம்ப நேரம் என்கிட்ட பேச முடியாது, நிறைய ஃபோன் வருது உங்களுடைய ஆதரவில் தான். அதனால் நீங்கள் வந்து அடுத்த ஒவ்வொரு தொழிலுக்கும் நான் போடுறேன். உங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு இந்த தொழில் இருக்குது, எனக்கு என்னன்னு கூட நீங்கள் கேளுங்க, குறித்து வச்சுக்கிறேன், அடுத்த வீடியோவில் போடுறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும், குறை ஒன்றும் இல்லை கோவிந்தான்னு சொல்லி என்னுடைய குருமார்களை எல்லாம் வணங்கி வழிபட்டு இதையெல்லாம் பல குருமார்கள்ட்ட கற்றுக்கொண்டது. அவர்கள் திருவடிகளை பணிந்து இது உங்களுக்கு லோகட்சேமம் மகாமியகம் ஜெயிப்பது நிச்சயம்.